ரெடி ரெடி, நான் அப்படியே ஒரு மானிட்டர் பார்த்துருவோம், பக்கா மானிட்டர் பார்த்துருவோம். ரெடி. இல்ல இல்ல, அவங்க வரும்போது நவுந்தா போதும். இப்ப ஏன் நவுறீங்க? இல்ல இல்ல, ரேவதி.
அர்ச்சனா. அர்ச்சனா, உங்க பொசிஷன்ல நில்லுங்க. எல்லாம் பொசிஷன்.
பொசிஷன்லேயே நில்லுங்க. அவங்க வரும்போது நவுந்தா போதும். ஏன் ஆரம்பத்துல இருந்து எட்டி பார்க்கலாம் இனிமேட்டு. அவங்க தான் இப்படி உட்காந்துட்டாங்களா, அவங்களுக்கு தெரியாது, நின்னு பார்க்கலாம். ரெடி ரெடி, ஆக்ஷன். ஒரு மானிட்டர். சிந்து, நீங்க தான் கியூ. நீங்க எனக்கு நீங்க பொட்டு வச்சு ஆரம்பிச்சு வச்சாதான் எனக்கு சந்தோஷமாவும் திருப்தியாகவும் இருக்கும். அப்படின்னா அவங்க தர்ம சங்கத்தோடு அப்படியே நிக்கிறாங்க. இப்ப நீங்க மட்டும் எனக்கு வளையா போட்டு ஆரம்பிச்சு வைக்கலன்னா நான் இப்படியே எழுந்து என் ரூம் போயிரு. எந்திரிங்க. ஏய், என்ன நீ முதல்ல உட்காரு. அப்படின்னா எனக்கு இந்த சம்பிரதாய முறையை நீங்க தான் முதல்ல பண்ணணும். சரி, நானே பண்றேன், உட்காரு. உட்கார வைங்க. எரிச்சலோட பார்த்தீங்க, உங்களை கடுப்பா இருக்கு ரெண்டு பேருக்கும். போங்க போங்க. அப்படி அவங்க வரும்போது நான் அந்த எரிச்சலோட நவுந்து நல்லா நவுந்து நில்லுங்க. இப்ப அப்படியே சந்தன.
நான் பின்னாடி அந்த 1K on பண்ணி விட்டேன்.
செவ்வந்தி அழைக்க போயிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க, பொண்ணு இன்னும் வரல. உங்களுக்கெல்லாம் ஒரு டென்ஷனு, கௌதம் வந்திருக்கான், சிந்துக்கு தெரிஞ்சா என்ன ஆக போகுதோன்னு ஒன்றும் புரியல. அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க. நைஸா நீங்க ரேவதி மட்டும் திரும்பி பையன் ரூம்ல நிக்கிறான் பாத்தீங்க.
போங்க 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 போங்க, சென்டர் வந்துடுங்க.
ஓகே, கடை.